ஐஸ்வர்யா மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத கண்டிப்பா மகா நிரூபிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. மகா அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த விஷயத்துல தன்னோட அக்கா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா அப்படின்றத மகா முழுமையா நம்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொன்ன விதங்கள் தான். இதற்காக வீட்டை விட்டு வெளியே போக கூட நான் தயாரா இருக்கிறேன், இந்த விஷயத்துல எங்க அக்கா மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி அடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப தன் அக்கா மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றது தான் முதல் டாஸ்க். சரி, இன்னைக்கு எபிசோட் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது ஐஸ்வர்யாவுக்கு. ஃபோனில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல மதன் தான். என்ன சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட ஃபோட்டோ வீட்டுக்கு அனுப்ப தெரிஞ்சு எனக்கு போஸ்டர் போட்டு எனக்கு என்ன ஒட்ட தெரியாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓவராகவே பேசிக்கிட்டு இருக்கு. போக ஒரு கட்டத்தில் ஐஸ்வர்யா எல்லாத்தையும் கேட்டுட்டு பொறுமை இழந்துடுறாங்க. இழந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, டேய் உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கூடா, நீ எங்கெங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டணுமோ அடிச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனா அடுத்த பத்து நிமிஷத்துல உன்னை தேடி போலீஸ் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்ட மதனுக்கு வந்து அதிர்ச்சி, என்னடா இவ இப்படி பேசுறா, இவ பயப்படுவா அப்படின்னு பார்த்தோமே, ஆனா இவ என்ன இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. இன்னும் நிறைய பேசுறாங்க, என்ன வேணா உன்னால பிரச்சனை பண்ண முடியும் பண்ணிக்கோ, இந்த விஷயத்துல எந்த தப்பும் என் மேல இல்லை அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், கூடிய சீக்கிரமே நீ ஜெயிலுக்கு போக தான் போற, களி திங்க தான் போற, அது போக போஸ்டர்ல வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு உன் போட்டோ போட்டு தான் ஒட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க பிட்ட போட்டு விட்டுட்டாங்க நம்ம ஐஸ்வர்யா. இதுல மதன் வந்து ரொம்பவே பயந்துடுறாரு. என்னடா அது இப்படி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இவ பயப்படுவா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம், இவ நம்மள மிரட்டுறாளே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே ஷாக்காகி போனை கட் பண்றது மட்டும் கிடையாம மறுபடியும் மறுபடியும் ஐஸ்வர்யா கூப்பிட போனை சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சிடுறாரு. எதுக்கு இந்த தொல்லை நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே கட் பண்ணா சூர்யாவை காட்டுறாங்க. அவர் கையில இருந்த பப் வந்து தீந்து போச்சு. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி அவர் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரையும் பப்பை பிரஸ் பண்ணி பாக்குறாரு. அதுல வந்து எந்த ஒரு சொல்யூஷனும் இல்ல. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா ஐஸ்வர்யா சொன்ன விஷயங்கள் தான் ஞாபகம் வருது. டிராயர்ல இருக்கிற பப்பை எடுத்து மறுபடியும் ரிலீஃப் ஆகிக்கிறாரு. அதை ரிலீஃப் பண்ணும்போது தான் ஐஸ்வர்யா சொன்ன விஷயங்கள் நினைச்சு பாக்குறாங்க. இது எங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு உங்க டிராயர்ல இருக்கணும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களோட பேக்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு இடத்துல அந்த பஃபை அவங்க வச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி வருது, கையில இருக்கிறது வந்து காலியா போகுது அப்படின்னா அங்க இருந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த விஷயத்தை அவங்க பண்றாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு சூர்யா மகாலட்சுமியை திட்டுறாரு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையே இல்லாம உங்க அக்கா விஷயத்துல நீ வீட்டை விட்டு வெளியே போற அப்படின்னு சொல்லி வாய்ஸ் அவடால் வேற விட்டுருக்க, இந்த விஷயத்துல ஐஸ்வர்யா மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, கண்டிப்பா நீ வீட்டை விட்டு வெளியே போக சுச்சுவேஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணா விஜய் பிரபா ரெண்டு பேரும் ஜோடியா வீட்டுக்குள்ள வர்றாங்க. பிரபாவை விஜய் விட்டுட்டு போக தசரதனுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா பிரபாவை ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தாரு, நீ விஜய் கூட எங்கேயும் சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, அதையும் மீறி செய்யறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அரைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் பிரபா சொல்றாங்க, என்னோட பைக் வந்து ரிப்பேர் ஆயிருச்சு, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அன்னாரம் பாத்தீங்கன்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னோட கீயை மறந்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் உள்ள வர்றாரு. அதற்கப்புறம் பிரச்சனை ஒரு பக்கம் சுமூகமா முடியுது. தசரதன் என்ன பண்றாரு அப்படின்னா பிரபா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. என்ன மன்னிச்சிருமா, நான் தெரியாம இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. அப்படியே கட் பண்ணா நம்ம சித்ராவை காட்டுறாங்க. சித்ரா ஐஸ்வர்யா உட்காந்து நடந்த சம்பவத்தை புலம்பிக்கிட்டு இருக்காங்க. டே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்த சித்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா, சரியான பைத்தியத்தை கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்திருக்கான், இவன் என்னன்னா இப்படி தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல உள்ள போய் ஐஸ்வர்யா கூட வம்புழுக்க ஐஸ்வர்யா பதிலுக்கு பேச ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா கோவம் வந்து அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. அன்னார் கௌதம் வந்து தடுத்துடுறாரு. தடுத்தேமா நீ சும்மா இருமா, அந்த பிரச்சனையை விடுமா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழியா இழுத்துட்டு போறாரு. அப்ப கௌதம் வாயிலிருந்து விடுமா நான் பாத்துக்கிறேன், இந்த பிரச்சனை எல்லாம் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட சித்ராவுக்கு ஷாக்கு. டேய் நீ தயவு செஞ்சு எதுவும் பண்ணாரா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ பண்றது எதா இருந்தாலும் அது தப்பா தான் போய் முடியுது, வேணா சொன்னா கேளுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு ஏமா நான் எதுவுமே பண்ணல, நீ நம்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா உண்மையில அங்க மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது இப்ப யாருக்கும் தெரியாது. கண்டிப்பா பின்னாடி ஒரு பிரச்சனை வரும்போது கௌதம் மாட்ட போறது ரொம்ப நல்லாவே தெரியுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.